இன்றைக்கி நம்ம பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம், பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதக்கலாம் ரெண்டு நிமிஷத்துக்கு. இப்போ சால்ட்டு சேர்த்துக்கலாம். தேவை கீரை எண்ணெயிலே வேகட்டும், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். வேக வச்ச பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சூப்பராக பொன்னாங்கண்ணி கீரை பச்சை பயிறு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.